தமிழ் சினிமாவில் முன்பெல்லாம் ஐட்டம் பாடலுக்கு விஜய், டிஸ்கோ சாந்தி, அனுராதா, ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, சில்க் சுமிதா போன்ற நடிகர்கள் இருந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அவை மாறி இப்பொழுது ஐட்டம் பாடலுக்கு நடிகைகளே ஓவர் கவர்ச்சி காட்டி டான்ஸ் ஆட தொடங்கிவிட்டார்கள். அப்படி அவர்கள் டான்ஸ் ஆடினாலும் சில நேரங்களில் அவை எடுபடாமலும் போய்விடுகிறது. ஒரு சிலர் ஒரு சில திரைப்படத்தில் வந்து ஆட்டம் போட்டு இருந்தாலும் அவர்களை ரசிகர்கள் இன்றும் மறக்காமல் நினைவில் வைத்திருக்கிறார்கள். அப்படி நம் மனதில் பதிந்தவர் தான் நடிகை mumaith khan. சில்க் சுமிதாவால் ஈர்க்கப்பட்ட நடிகை mumaith khan இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பாலிவுட் சினிமாவில் ஐட்டம் பாடலுக்கு கவர்ச்சியாக நடனமாடியதன் மூலமாக தமிழ் சினிமாவில் என்ட்ரியானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளிலும் ஹிந்தி மொழி படங்களிலும் நடித்துள்ளார். கமலஹாசன் நடித்த வேட்டையாடு விளையாடு படத்தில் நெருப்பே சிக்கிமுக்கி நெருப்பே பாடலுக்கு சும்மா வளைந்து நெளிந்து ஆட்டம் போட்டிருந்தார். அதன் விஜய் நடித்த pokkiri திரைப்படத்தில் en chella peru apple என்ற பாடலுக்கும் நடனமாடியிருந்தார். இதனை அடுத்து kanthasamy படத்தில் en peru meenakumari பல படங்களில் ஒரு பாடலுக்கும் ஆடியிருந்தார். இவர் ஆடி பல பாட்டுகள் அனைத்தும் சம ஹிட்டானது. ஐட்டம் டான்சராக மட்டுமில்லாமல் இவர் prashanth நடித்த mambattiyan, மறந்தேன் மன்னித்தேன், மருதமலர், வில்லு உள்ளிட்ட படங்களில் கௌரவ வேடங்களிலும் நடித்துள்ளார். நடிகை mumaith khanுக்கு கடந்த சில வருடங்களாக சினிமாவில் மார்க்கெட் இல்லாமல் போனது. இந்த நேரத்தில் தான் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் இவரது பெயர் அடிபட்டு சோசியல் மீடியாவில் பயங்கர சர்ச்சையை ஏற்படுத்தியது. படமும் இல்லை போதல் போதைப் பொருள் சர்ச்சையில் சிக்கிய mumaith khan மன உளைச்சலால் உடல் எடை அதிகரித்து காணப்பட்டார். திரைப்படங்களில் தென்படாத mumaith khan அவ்வப்பொழுது தனது ரசிகர்களை குஷிப்படுத்த தாறுமாறாக கவர்ச்சி புகைப்படத்தை வெளியிட்டு வருகிறார். தற்பொழுது இவர் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ mumaith khan பார்ப்பதற்கு முன்பு போலவே இருக்கிறார். இதை பார்த்து நம் ரசிகர்கள் மீண்டும் தமிழுக்கு வாங்க என்று கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.